அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் நானூற்றி எண்பத்தேழு நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மந்த்லி சார்ட்லேருந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது பெருக்கல் நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ முப்பத்தெட்டு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ முப்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி எட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தஞ்சு ஜீரோ ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி அறுபத்தொம்போது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு ஐநூற்றி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தெட்டு முன் இரநூத்தி முப்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி நாலு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தஞ்சு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தி நாலு முந்நூற்றி முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இதில் நானூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி ஏழு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி மூணு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தெட்டு எழுநூற்றி தொண்ணூத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி எட்டு. மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி முப்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எட்டு நூற்றி ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஆறு. ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி பதினாறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. இரநூத்தி பதினாறு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அஞ்சு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி தொண்ணூற்றொம்பது. ஒன்பதாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி தொண்ணூற்றொம்பது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி தொண்ணூற்றொம்பது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தேழு எட்நூற்றி பதிமூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதிமூணு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி இருபத்தி நாலு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தேழு எழுநூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி எட்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி இருபத்தி ஒன்றாவது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா முந்நூற்றி இருபத்தி நாலு. ஓல்டு ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரையும் வச்சு ஏ அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒன்பது ஒன்று, பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு, சி போர்டில் எட்டு ரெண்டு. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு நூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி எட்டு நூற்றி எழுபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தொன்று, எட்நூற்றி ஐம்பத்தொம்பது, எட்நூற்றி எழுவத்தொம்பது. அடுத்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுவத்தொன்று, இரநூத்தி ஐம்பத்தொன்று, இரநூத்தி ஐம்பத்தொம்பது, இரநூத்தி எழுபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி பன்னெண்டு, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு, ஐநூற்றி பதினெட்டு, ஏழ்நூற்றி பன்னெண்டு, ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஏழ்நூற்றி தொண்ணூத்தெட்டு, அடுத்தது ஏழ்நூற்றி பதினெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. ஏழ்நூற்றி பதினெட்டு, இரநூத்தி எழுவத்தொம்பது, எட்நூற்றி எழுவத்தொன்று, நூற்றி ஐம்பத்தெட்டு, நூற்றி எழுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு, பதினேழு, பதினஞ்சு, தொண்ணூற்றி ஏழு, அடுத்தது ஐம்பத்தொம்பது, எழுபத்தி ஒன்று, ஐம்பத்தொன்று, எழுவத் எழுபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்திங்கன்னா பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு, எழுபத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு, எழுபத்தெட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு, எண்பத்தஞ்சு, அடுத்தது எண்பத்தி ஏழு. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு, பன்னெண்டு, பதினெட்டு, தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பது, இருபத்தி ஒன்று, எண்பத்தொன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி இருபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.